சமயம் அவனிடத்திலே பெண் கேட்டேன், பெண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரா
பொண்ணு இல்லைன்ட்டானா? அவன் எப்படி போடாமல் போனப்பா அவன் செப்பின சொல்லை மாறந்த திருட்டு செய்தானால் தாம்பூலம் கூட ஊழாம பேசாமல் எப்படி? அம்மா, அவன் கொடுக்கிறாரா இல்லை சொல்றான்.
ராஜா? பெண்ணு இல்லைன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரா?
இப்ப புறப்படுகிறேன். அவன் வெற்றி போகாத
இங்க வாடா ராஜா, எங்க போற? போகாதடா, போகாதடா.
தாயே வேணா தயங்காதே சம்மாம்.
அவர் பொங்கப்பாய் உன் தந்தை இங்கு வந்தென்னிடம் உத்திருந்த உத்திரவன் போகாதடா.
தாயே வீணா கலக வேண்டாம், நான் புறப்படுகிறேன்.
ராஜா, நீ நீ வேணா, நீ செல்ல வேணா ராஜா.
அதெல்லாம் போயே தீர்வேன்.
அப்படியா?
விடுங்கள், ஆகட்டும்.
அப்படியானா நாம் இருவருமே சேர்ந்து துவாரகாபுரிக்கு செல்லலாம்.
பாரு, இதோ பார்த்தீங்கன்னா இது அந்தணர் வந்து கொண்டிருக்கிறார்.
புறப்பட்டு வா. ஆமா, சந்தித்து பிறகு செல்லலாம், புறப்படலாம் துவாரகாபுரி.
அவரை சந்தித்து பிறகு செல்லலாம். புறப்படு புறப்படு. தெய்வமே இந்த நானே ஐயோ ஆச்சே பலம் பெருகோ. நான் என்ன செய்வேன்? வழி என்பது தெரியவில்லை. இது இருக்கக்கூடிய வட்டை பாறை மீது சிறிது நேரம்
துரதி துரஜய துர அகில தரசனமும் ஐயே எனது குணத்தோடு
மொத்த பேரும்
ஆ?
மொத்த பேர் அங்க பாரு, கையை கையை சுத்தி இருக்கிறாங்க பாரு. சவனா பண்ணா இப்ப பவுனா எல்லாமே.
சக்ரேஸ்வரன் நானே. இந்த டைசுடா. இது என்ன பட்டினம்?
வல்லரக்கப்பட்டினம்.
வல்லரக்க பட்டினத்தை பரிபாலிக்கூடிய வல்லரக்க ராட்சசனான்.
வாயவே வாயவே வாயவே. வல்லரக்க நாய் சுத்தன், வல்லரக்க நாய் சுத்தன்.
தினந்தோறும் வனத்திலே வருவேன்.
டேய் எஜமா எஜமான் சிரிக்காதீங்க எஜமான்.
தினந்தோறும் வருவேன் வல்லரக்கப்பட்டினத்திலே. நான்கு திசையும் சுற்றி பார்ப்பேன் நான்.
எஜமான் இது வயிறா இல்ல வண்ணா ஜானா?
டேய், குஸ்திக்கு நிரப்பிக் கொள்வேன் நான்.
மொத்தம் வாத்தியார் கெய் கெய்மே நம்ம ஆளுங்க. வயிற்று நல்லா சொல்லுவீங்க வாங்கி நீங்க. சீதாராமையர் நூற்றி ஒன்பது கிலோ, ஏழுமலை வாத்தியார் நூற்றி எட்டு கிலோ, திருவேண வாத்தியார் நூற்றி ரெண்டு கிலோ, நான் முப்பத்தாறு கிலோ.
வெறும் முப்பத்தாறா?
ஒரு முப்பத்தாறு தான்.
நான்கு திசையிலும் சுற்றி பார்க்க வேண்டும். சுற்றி பார்த்தேன், மூன்று சில பெருமையா இருந்து கொண்டிருக்கிற வல்லரகப்பட்டினம்.
பார்த்துட்டியா?
குஸ்திக்கு நிரம்பவில்லை இன்னும்.
சொல்லாத முன்ன செய்கிற ஆள் நீ ஒரு ஆள் தான் ரம்யா.
சற்று நேரம் வட்டப்பாறை இருக்கிற பாறை
பாறை
வட்டை பாறை நித்திரை செய்ய போகிறேன்.
ஆகட்டும்
ஆ, எனக்கு மாமிசத்தை கொண்டு வருகின்றாயா இல்லையா?
எஜமான். பயிரில் பண்ணி இல்லை எஜமான். என்ன எஜமான்? ஓஹோ, மான் கறி
பன்றி சாப்பிடுகிறோம் நாங்கள்.
இல்லை
ஏய்
எஜமான்.
என்னடா நரவாடை வீசுகிறது?
ஏதோ குழந்தை பார்த்துருக்குது.
வேலையெல்லாம் வேலையில், காலையெல்லாம் காலையில், அச்சா நெட்டம் கொண்ட நள்ளிரவு நேரத்திலே இடியும் மின்னலும் எப்படி மின்னுகிறதோ, இடி எப்படி இடிக்கு அதே போல கூடிய இந்த வல்லரக்கப்பட்டினம். சிறு பூச்சி யாரோ நித்திரை செய்து கொண்டிருக்கிறான். எனக்கு முன்பு வல்லரக்கப்பட்டினத்திலே வட்டை பாறை மீதோ
ஏய்ப்பு ஏய்ப்பு திருவா திருவா
சூரத்தானாம சூரத்தானாம பரமெல்லி தீர சொல்லாமல் என் வந்த சொல்லு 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 சொல்லு.
ஓ
எத்தனை முறை குரல் கொடுத்தாலும் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறான். நிறைய உணவு எடுத்திருப்பானோ?
ஆமா ஆமா. மோர் மோர் தான் வருது. மோர் கொடுங்க.
தட்டி எழுப்புகிறேன்.
எழுந்துக்கல.
நான் தினந்தோறும் அருந்துவது என்ன?
சாராயம்.
மதுன்னு பேர் அதுக்கு. கொண்டு வா.
கல் கல்
சாராயம். எத்தனை காடி?
பன்னெண்டு ஜக்கு.
டே மடையா.
இல்லை ஏமா கல் என்ன முடிவு பண்ணீங்களா? முடிச்சிட்டீங்களா நீங்க? ஓய் பகலே முடிச்சிட்டீங்களா? ரைட். டேய், நம்ம மூலையர் ஓயின்னு கூப்பிட்டேன், உன்னை பங்காளி கூப்பிட்டேன். எஜமான் கலந்த சரிங்களா இல்லையா? மிஸ்ஸிங் தானா? டேய் இந்தா மிஸ்ஸிங் வாசம் பண்ணா நீ குடிதா. எஜமான்
ஐயோ
எஜமான்
என்ன கர்றன்னு என்ன
இல்லை எஜமான், மூசி விழுந்து போச்சு.
குடிவேறி உடல் குடிவேறி உடன் கொடுக்கல, இலக்குமம் கொடுக்கிற பாரு பாரு. யாரடா நீ? சுத்தி வந்தாவே.
ஹரி ஹரி கோவிந்தா.
ஏய்
கண்ணாமணி வந்தாயே காக்க ஓடி வருவாயே.
ஏய் ஏய்
ஆதே மூல என்று அழைத்தார். என்னை காக்க ஓடி வருவாய். அடே கோவிந்தா.
ஏய் அட ஆதி முளமிட்டாலே
ஐயா, உங்களுடைய வட்டைப்பாறை என்று எனக்கு தெரியாது. நானும் உறங்கிவிட்டேன்.
அவோர பசி.
அதோ இருக்கக்கூடிய வைகை ஆற்றின் கரையோரம் சென்று ஜலத்தில் நீராடி வருகிறேன்.
ஓ,
பிறகு என்னை இரையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா.
இந்த வனத்திலே வெயிலும் காணிலும் திரிந்து சுற்றி கிரகத்திலே பார்த்தாயா வேர்வை அதிகமாக இருக்கிறது.
என்னுடைய
ஆ
அசுத்த நிலையில் இருக்கிறேன் ஐயா. வந்து விட்டீர்கள் ஐயா.
உண்மையாக, உறுதியாக, நிச்சயமாக
உண்மையாக, உறுதியாக கண்ணபிரான் திருவடி சாட்சியாக சொல்கிறேன்
நீ ஏமாற்றி விட்டு என்னை செல்ல வேண்டும் என்றால் நான் மந்திர தந்திரம் மற்றவன் ஆகாத்திரமாக பறக்கக்கூடிய சக்தி படைத்தவன் இந்த வல்லரக்க ராட்சசன்.
ஐயா. சந்திரகுல வம்சத்தில் பிறந்து சத்தியத்தை தவற மாட்டான் இந்த வீர அபிமன்யு.
போ, நொடிக்குள்ளே வா சீக்கிரம்.
வருகிறேன் ஐயா. அந்த வல்லரக்கடுவோ என்னை வெட்ட துணிந்து விட்டான்.
ஆமா ஓஹோ,
அவன் இரையாக ஏற்றுக்கொள்ள இருக்கிறான்.
ஆகையால் உன்
இருக்கக்கூடிய ஆயுதம் தர வேண்டும் தாயே.
இதோ தருகிறேன்.
சிறுவானையும் காணானே
ஐயா வந்துவிட்டேன்.
டேய், சத்திர வளர்த்து பிறந்தா சத்தியம் வரல.
யாரு சத்திரகுலத்து பிறந்தவனா?
ஆமா,
இவனா?
சந்திரகுலம்
உயிருக்கு பயப்படாமலே வந்து விட்டது.
ஐயா பாருங்கள்.
உனக்கு வெற்றி மாலை போடுவேன். சிறுபூச்சி இதோ வட்டை பாரமிதன் அமருகிறேன்.
ஐயா அமருகிறீர்கள்.
வாய துறக்குறேன். என் வாயில புகு. ஆ
ஐயா சிறுக சிறுக அருந்த போகிறீரா? அப்படியே அருந்த போகிறீர்களா?
தம்பு, சிறுக சிறுகு தின்னால் எனக்கு குஸ்திக்கு இறம்பாது.
ஆகையா
உன்னை அப்படியே சாப்பிட போகிறேன்.
அமருங்கள்.
தம்பு,
யார் பிரதாமி இப்போது பார். ஐயா
டேய்
ஏய் அட பாத்துற கொள்வேன். அட அட உலகமே
டேய்
ஏய் அட உலகமே
டேய் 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 என்னடா என்ன? ஐயோ டேய் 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 சிறுபூச்சி, டேய் தம்பு, டேய் தம்பு, டேய் சிறுபூச்சி,
ஏய் உன்னை உயிரோட விட மாட்டே.
அட மெத்தவ துட்ட தலைக்கியே ஏய் படவிட்டான் போலே
ஏய் அட வெட்டுவேன். அட வீரமா தாங்க வெட்டுவேன்.
ஏய் டேய் தம்பு, டேய் தம்பு, டேய் தம்பு, டேய் சிறுவா, டேய்
ஏய் வல்லரக்கா, உன்னுடைய பலத்தையோ என்னுடைய பலத்தையும் பார்க்க உன் பலமா என்னுடைய உன்னுடைய பலத்தையோ என்னுடைய பலத்தையும் பார்க்க உன் பலமா என்னுடைய
ஆ டேய் அட குத்திங்க சிவமானாய் உனக்கு டேய் அட குத்திங்க சிவமானாய் உனக்கு
ஓடி ஓடி ஓடி
ஓடி
போய் நிற்கிறான், ஓடி போய் நிற்கிறேன். தவிர்த்தவாரி தவிர்த்தவாரி ஆடு ஒன்று பின்னதான், கோழி ஒன்று பின்னதான்.
ஐயா
பெருத்த சபை, சபையில வந்திருக்க நபர் இன்னார் இனியார் என்று விளக்கம்.
எவ்வளவு கோபத்துல வரீங்க? யாரு நீங்க? யாருங்கள்?
வீமனுக்கும் இடும்பிக்கும் பிறந்து என்னுடைய நாமதேயம் கடோர்கஜன்.
ஆ கடோர்கஜன்.
விளக்கம் புரிந்து கொண்டனையா?
தெரிஞ்சு போச்சு.
ஒரு சமயத்தில் நான் அணிந்திருக்கக்கூடிய ஆடை எத்தனை போல இருக்கிறது?
ஆமா, கஷ்டமா இருக்கிறது. எப்படி இருக்குது? ஏய் தயிர் யாரு பாரு யாரு துட்டு யாரு பட்ட உலகத்து யாரு பட்ட காரிக்கு யாரு பட்டாள
ஒரு சமயத்திலே ஆடை ஆபரணங்கள் எத்தனை போல் மின்னுகிறது?
ஆமா ஆ ஆமா ஆற இங்க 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 இங்க
என்னடா ஆடுறா? உன்னை யார் கேட்டது?
இங்க.
கேட்கறவங்களுக்கு இங்க பதில் சொல்ற. இங்க யார் கேள்வி கேட்கறது?
சரி எஜமான்,
என்ன கைவிடு.
நான் வச்சே விடுங்க.
என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண போறாரா?
குண்ணா வாங்கிக்கலாம்.
என்ன பண்ண போறாரா? பண்ண முடிப்பாரா?
ஓ
இங்கே கேட்பவர் யார்?
நீங்கள் மாயகடராஜன்.
இங்க பதில் சொல்லு. பலபென்றன் ஜொலிக்க இச்சபையில் வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஜெய ஜெயம்.
இருந்தாலும் என்னுடைய அம்மா மாமனை யாரோ மடித்தார் போல் தெரிகிறது.
உன்னை சின்ன உன்னுடைய தாய் மாமன்
அபய குரலிட்டு இருக்கின்றார்.
வாங்க.
சென்று பார்க்கலாம், புறப்படு. என் அம்மாவை கொன்றவன் யாரடா? அவனை அரசு வருகிற பாரடா. அம்மாவை கொன்றவன் யாரடா?
ஏய், உன் அம்மாவை கொண்டவன் நான் தானே, அடியோடு தாக்குகிறேன் பாரடா.
யாரடா நீ? என்ன?
ஏய், உன் அம்மாவை கொண்டவன் நான் தான்.
ஓ
நீ அதற்காக நீ பரிந்து வந்திருக்கிறாயா?
டேய், உன்னை கொன்று விடுவேன்.
ஏய், ஒருவருக்கு ஒருவர் பார்க்கலாம்.
யுத்தத்தை புரிவோம்.
ஆ, எதிர்த்தால் இருவர்களாக மாட்டி
வாடா. டேய், அட ஓட ஓட உன்னை தாக்குகிறேன். அட ஒரு காலத்தில் தூக்குகிறேன்.
ஒருவருக்கு ஒரு சமமாக யுத்தம் செய்கிறோம்.
யுத்தத்தை புரிகிறோம்.
ஆனால் கனை விடுகிறேன்.
அட கலையுத வருகிறது.
ஏய்
ஆஹா, இளவரசே, இளவரசே, ஐயா, நீங்கள் கனைவிட்டது மலர் மாலையாக
என்ன ஆச்சரியம்!
நீ
போகிறது.
கலையுத வருகிறேன்.
ஆச்சரியம். ஒருவருக்கு ஒருவர் கனவிடுகிறோம். அவர் கழுத்தில் மலர் மாலையாக எழுகிறது, என் கழுத்தில் மலர் மாலை விழுகிறது.
விடுகிறது. உண்மைதான்.
நீ யார்? உன் தந்தை யார்?
நான் வீமனை வீமனுக்கும் இடும்பிக்கும் பிறந்த மாய கடோர்கஜன்.
உன்னுடைய சொல்ற அண்ணா.
அண்ணாவா? டேய், நீ யாருன்னே தெரியாத என்ன திடீர்னு அண்ணான்னு கூப்பிட்டா நான் நம்ப முடியுமா? முதலில் நீ யார் சொன்னால் தெரியும்.
நான் யார் சொல்லணுமா? நான் திங்கள் போல தோதித்ததே.
ஓ
அச்சோரன் என்ற குமாரன்.
டேய், என்னுடைய சிறிய தந்தையடா?
ஏய், என் தந்தையடா?
என் சிறிய தந்தை யார்?
என் தாயா தெரியுமா? என் அன்னை சுபத்திரா தேவி.
ஓஹோ
என் அன்னை சுபத்திரா தேவி.
ஓஹோ,
என் அன்னை சுபத்ரா தேவி.
என் சிற்றன்னை
இருவருக்கு பிறந்தவர் வீராபிமன்யு.
தம்பி தம்பி தம்பி,
அண்ணா அண்ணா அண்ணா,
உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு நான் கொடுப்பனை செய்திருக்க வேண்டும்.
உன் தாய் மாமன் விதியானது முடிந்து விட்டது.
ஆ சரி, இருக்கட்டும்.
ஆனால்
அது விரைவாக செல்கின்றாயே, வேகமா போறியா? எங்க போற?
பகவானுடைய மகள் சுந்தரியை மணமுடிப்பதற்காக புறப்பட்டிருக்கிறேன்.
ஓ, கல்யாண மாப்பிள்ளை யாருப்பா?
நான் தான்.
ஓ, அழகாக இருக்கின்ற என் தம்பி அல்லவா?
ஆகையால் நான் புறப்பட்டு வருகிறேன்.
சரி, நானும் உடன் வருகிறேன் தம்பி.
அண்ணா, அந்தனர் சொல்லியிருக்கிறார், உங்கள் திருமணமே கலாட்டா கல்யாணமா நடக்கணுங்கிறார்.
கோபம் வேண்டாம். ஆ, நான் இருக்கும்போது என்ன கலை?
நீ வர சொல்ல, ஏதாவது கலாட்டா நடக்க நீ வேணாம் போ.
நான் இருக்கும்போது என்ன கலை நடக்க போகுது?
போகாலம் வாரே.
புறப்படு.
ஐயா,
இந்த பெரிதா சபையில வந்தவர் யார் என்ற விளக்கம்?
இன்னும் எவ்வளோ நேரம் கூத்தானுங்கிறீங்க நீங்க?
ஏய், சொல்வது கேளடா. இந்த பெரித சபையில வந்தவர் யார் என்று விளக்கம் புரிகிறதா?
ஆமா, தெரியலையே.
விளக்கத்தோடு சொன்னால் தெரியும். சொல்லிக் கொண்டு வருகிறேன். பாப்பா, கொஞ்சம் ஏன் தடி கலவாட்டியும்? ஏன் தெரியும்?
ஆ
சித்திரா பாதுமை போல தகபாரி மாணிக்க
சித்த பாதுமை போல தேகம்
சித்தமாதுமை போல தேகம் பல பறந்தன.
அங்குட வந்து
அண்ணா, இந்த மலையை சுத்தி வந்து போனா,
டேய்,
ஆமாம்,
இந்த மலையை சுத்திட்டு போனா அதுக்குள்ள கல்யாணமா முடிஞ்சிடும்.
காலதாமதமாகிவிடும், காலதாமதமாகிவிடும், முடிந்துவிடும் திருமணம்
மலையை சுத்தி போனா காலதாமதம் கல்யாணம் முடிஞ்சிடும். இதோ தெரியும் வத்தனை பாதிமா சென்றால் சுற்றுலாக சென்று திருமணம் முடித்து விடலாம்.
என்றால் ஆகட்டும் தம்பி.
காலை
என் பேரை கட் பண்ணி யாராடா ஆடா ஆடா
தம்பி,
டேய், என் பேர் சொல்லாத பண்ணி நீ யாரா வந்தது?
காலை நீட்டிய கா காலை நீட்டிய காலை யாருடான்னு கேட்டேன்.
ஒரே வார்த்தை தான் நீ கேட்டாய்,
யாராடா என் பேரை கேட்பவன்? அடா அடா அடான்றான்.
மூன்று வார்த்தையாடா வென்கின்ற.
நம்ம எங்க போறோம் சொன்னதே அவனுக்கு தெரியும்.
ஆமா,
நாங்க பூமணத்துக்கு போகிறோம். அடா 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 அடா.
டேய், நீ போனா என்னடா? ஆடா ஆடா பயல. டேய், போங்கடா தலைவா.
டேய்
பேர் சொல்லாத முன்ன ஊரு முன்ன ஓடாடுறீங்க.
டேய் டேய் டேய்
எட்டு மணிக்கு தான் ஆகட்டும். நானா உங்களுக்கு வச்சுக்கிட்டு?
டேய், இந்த மலை மீது
டேய், அப்படியேப்பட்ட துரியானே கால் சந்து போனாடா. நீங்க வந்து என் கால் சந்து நோக்கி போங்க வாங்கடா.
அண்ணா, இவன் பாதத்தை பிடிச்சி அடிச்சு போடான்.
தம்பி
இவனை
கண்டிப்பாக நிச்சயமாக அடித்து கொன்றே விடுவேன்.
முதல்ல அடி அவனா.
டேய்
சண்டை போடியா, சண்டை போட்டா.
டேய், இப்பொழுது என்ன செய்கிறேன் பார். விடுகிறேன் பார். நானே கல்வியிலே விட்டு துரத்தோம். முடிந்து போ.
இது என்ன ஆச்சரியமா இருக்குது?
ஆனால் இவனும் நமக்கு சொந்தக்காரன் பொழுது.
இருந்தாலும் இருக்கும்
நம்ம அப்பா எங்கெங்க போறாரு அங்கங்க ஒரு ஒரு குழந்தை.
தந்தையின் வீரத்திறம் வீரத்திறமை.
அவர் சா அவர் சாமர்த்தியமா சாமர்த்தியம். ஆனா இவன் யார் என்று கேள்.
ஆனால்
நீ யாருக்கு பிறந்தாய்?
நீ யார்?
டேய், நான் யார் தெரியாதா? வேற சட்டுமா அர்ஜுன பெருமாளுக்கு நாக கணிக்கு பிறந்த நல்லாரோ பாடு.
ஓ,
எங்க விட்டுரு போன விட்டுற குழந்தைதான் இருக்கேன்.
டேய், ஏண்டா டேய் சின்ன பசங்களே, என் பேர் காட்டுங்க.
சரி,
உங்க பேர் யாராடா? நீங்க சொல்லுங்கடா சின்ன பையனே.
பீமாச்சேனனுக்கும் இடும்பிக்கும் பிறந்த மாயகடோர்கஜன்.
பீமா சேனலுக்கு ஆ ஓ என்னது?
அர்ஜுன பெருமானுக்கு அர்ஜுன பெருமானுக்கு
மாயகடோர்கஜன்
அப்பாடா.
சுபத்ரா தேவிக்கு பிறந்தவன் வீராபிமன்யு.
டேய் தம்பி தம்பி டேய் தம்பி சொல்லுடா.
அண்ணா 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 அண்ணா, இப்ப நான் எங்கே போறேன் தெரியுமா?
எங்க திருமணமா?
திருமணத்துக்கு போயிட்டு இருக்கேன். நீ வரையா?
உனக்கு திருமணமா?
ஆமா,
அப்ப எனக்கு
திருமணம் செய்து வைப்பார் தந்தை.
உனக்கு திருமணம் கிடையாது. இதோடு மறுமணம்.
அவசரம் வேண்டாம்.
திருமணம் உனக்கு எல்லாம், உனக்கு மறுமணம் தான் இதோடு முடியும்.
சரிடா, உனக்கு தானே கல்யாணம்.
புறப்படம் அல்லவா?
புறப்படு போகலாம்.